மயிலாடுதுறை தனியார் பள்ளியில் சுயதேர்வுக்காக படிக்கவில்லை என்று கூறி ஆசிரியர் அடித்ததில் காயமடைந்த 3-ஆம் வகுப்பு மாணவி மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. காவல்துறையினர் பெற்றோர்கள் காவல்துறையில் புகார் அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் லால்பகதூர் நகரில் உள்ள தனியார் மெட்ரிக் பள்ளியில் மணக்குடி கிராமத்தைச் சேர்ந்த டிரைவர் செந்தில்குமார் என்பவரின் மகள் பிரணவி 3-ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் வகுப்பில் நடக்கும் சுயதேர்வுக்கு 5 கேள்விகளுக்கு 3 கேள்விகளுக்கு படித்து எழுதி பார்த்துவிட்டு வகுப்புக்கு சென்றுள்ளார். மீதமுள்ள 2 கேள்விகளுக்கு மாணவிக்கு பதில் தெரியாததால் அறிவியல் ஆசிரியர் லோகிதா மாணவியை கன்னத்தில் அடித்ததாக கூறப்படுகிறது. வீட்டிற்கு வந்த மாணவி முகம் கன்னி போய் வீங்கியிருந்ததை கண்ட பெற்றோர் விசாரித்த போது படிக்கவில்லை என்பதால் ஆசிரியர் அடித்ததாக மாணவி தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மாணவியை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக பெற்றோர் சேர்த்துள்ளனர். இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்தினர் முறையாக பதிலளிக்கவில்லை என்றும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் செந்தில்குமார் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து பள்ளி நிர்வாகத்திடம் கேட்டபோது பள்ளி நிர்வாகத்துடன் செந்தில்குமாருக்கு ஏற்கனவே சுமூக உறவு இல்லை என்றும் இதனால் மாணவியை அடித்ததாக கூறப்படும் ஆசிரியை மீது நடவடிக்கை எடுப்பதாக கூறியும் இந்த விவகாரத்தை ஊதி பெருசாக்குவதாகவும் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.